அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தக்ஷணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி 10 ஜூலை 26 சனிக்கிழமை, வளர்பிறை த்விதியை திதி, ஆயில்ய நட்சத்திரம் மாலை 4 மணி அளவு வரை, அதன் பிறகு மக நட்சத்திரம், வியதிபாத நாம யோகம், பாலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு சந்திர தரிசனம். சந்திர தரிசனம் அப்படி சொல்கிறது மிக விசேஷமான பலன் தரக்கூடிய ஒரு நாள். சூரிய நமஸ்காரம்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும். அதுபோல் சந்திர தரிசனம் அப்படின்றது, சந்திர தரிசனம் சொன்னால் இன்றைய நாளில் சந்திரனிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பலனை நம்ம விரதம் இருந்து அவரை தரிசித்து பெறுகிறோம் என்பதாக அர்த்தம். சந்திரன் என்ன பலன்லாம் தரணும்? சந்திரனாலே மாத்திருக்கு ஆரகன். அப்போ ஒரு அம்மாவுக்கு நல்ல குழந்தைகள் தரணும், குழந்தைகளுக்கு அந்த தாயினுடைய அரவணைப்பு தரணும். அம்மா ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைகள் மிகச்சிறந்த பாக்கியவான்களாக வளருவார்கள். நல்ல ஒழுக்கம் இருக்கும், நல்ல கல்வி கிடைக்கும், நல்ல வாழ்க்கை அமையும். எல்லாமே அந்த தாயானவள் அந்த குழந்தைக்கு பெற்றுத் தருவாள். அப்படியாக அம்மா நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த நாளில் எல்லாருமே வழிபாடு செய்யலாம். அதனால தான் இந்த நாள் ரொம்ப விசேஷமானது அப்படின்றத நம்ம அவ்வப்போது சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா பெரும்பாலும் நமக்காக நமக்கு அது வேணும், இது வேணும், அது கிடைக்கணும், இந்த பிரச்சனை போகணுன்றதை வழிபாடு நம்ம செய்வோம். அப்படி இருக்கும்போது அப்பா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சூரிய பகவானை வழிபடலாம். அவர் பித்திருக்கு ஆரகனாக இருக்கார். அம்மா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சந்திரனை வழிபடலாம். குறிப்பிட்ட இது போன்ற நாட்களில், சந்திர தரிசன நாளில், பௌர்ணமி நாளில், இந்த நாட்களில் நம்முடைய தாய்க்காக வழிபாடு செய்யலாம். அது இந்த சந்திர தரிசனத்தினுடைய பிரதானமான ஒரு அம்சமாக, மகத்துவமாக, பலனாக இருக்கிறது. யாருக்கெல்லாம் அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு பிரச்சனை இருக்கோ அது சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு, யாருக்கெல்லாம் அம்மா கஷ்டப்படுறாங்க, பொருளாதார கஷ்டப்படுறாங்க, அல்லது குடும்பத்தில் கஷ்டப்படுறாங்க, சில குடும்பங்களில் அம்மா அப்பாவுக்குமே சண்டை பிரச்சனை இருக்கும், பிரிவினை இருக்கும், அதெல்லாம் சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியாக இன்றைக்கு தாயாருக்காக செய்ய வேண்டிய பிரார்த்தனை அதை அம்பிகை இடத்துல போய் செய்யணும். இன்றைக்கு விரதம் இருக்கிறோன்னு சொன்னால் மாலை நேரத்தில் போய் அம்பாள் கோயிலுக்கு போய் அம்பாளை ஃபஸ்ட்டு வழிபடணும், தரிசனம் பண்ணணும், அப்படியே சந்திரனை தரிசிக்கணும். இப்படிப்பட்ட விஷயத்தை செய்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக சந்திரன் தர வேண்டியது மனநலம், மனதில் சந்தோஷம், குதூகலம். இது யாருக்கெல்லாம் இல்லையோ, மிஸ் பண்ணுறீங்களோ நீங்கள்லாம் அது கிடைக்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் சந்திரன் தான் அழகுக்கு உதாரணமாக இருக்கக்கூடியவர். அப்போது அழகாக இருக்கணும், மனதளவில் உள்முகமாக அழகாக இருக்கணும், நல்ல எண்ணங்கள் இருக்கணும், அதுபோல் பார்க்க தோற்றமும் நல்லா இருக்கணும். எல்லாருமே உலக அழகியாக அதை போல் ஆண் அழகனாக வந்துட முடியாது. ஆனாலும் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த பார்க்குறதுக்கு ஒரு அப்பியரன்ஸ் நல்லா இருக்கணும், அந்த தோற்றம் இருக்கணும்.
அப்படின்றது. ஏன்னா அழகுன்னா இதான்ட்டு எங்கேயுமே சொல்லப்படலை, ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று அழகாக இருக்கும். அப்படியாக அந்த தோற்றம் வந்து நன்றாக இருக்கணும், நல்ல பேச்சு இருக்கணும், நல்ல வசதிகள் இருக்கணும், நல்ல ஆரோக்கியம் இருக்கணும். அதெல்லாம் கிடைக்க இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த நாளில் வந்து சந்திர தரிசனம் செய்ய வேண்டிய இந்த காலத்தில் அந்த சந்திரன் வந்து ஆட்சி பலம் பெற்று சூரியனோடு புதனோடு சேர்ந்து இருக்கின்றார். கடகராசியில் இருக்கின்றார். அந்த மாத்துரு ஸ்தானத்திலேயே மாத்துரு காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். அதனால் இந்த நாள் வந்து இன்னமும் சிறப்பு. ஆடி மாதமாக இருக்கிறது, அம்பிகை மாதம்னு சொல்லுவோம், இன்னமும் சிறப்பு. இந்த நாளில் சந்திர வழிபாடு, சந்திர தரிசனம் செய்து தாயாருடைய அனுகூலம், நம்முடைய ஆரோக்கியம், மனதில் சந்தோஷம், நல்ல ஒரு நிலை, அந்த கல்வியில், உத்தியோகத்தில், வாழ்க்கை தரம் நல்ல நிலை, இதையெல்லாம் நம்ம வந்து பெறுவோம். இன்றைய நவக்கிரக நிலைகள். ரிஷபராசியில் சுக்கிரன், மிதுன ராசியில் குரு, கடகராசியில் சூரியன், சந்திரன், புதன், சிம்மராசியில் செவ்வாய் கேது, கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இந்த நாள் தொடங்கும் போது இருக்கக்கூடிய கிரகநிலை. இதில் சுக்கிரன் ரிஷபராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அவர் இன்று காலை 9 மணி அளவில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சந்திரன் கடகராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். அவர் இன்று மாலை 4 மணி அளவில் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் 2 மாற்றங்கள் நடக்கிறது. அதில் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து 3ஆம் இடத்திற்கு போக போகின்றார். அந்த 3ஆம் இடத்திற்கு சுக்கிரன் போகும்போது சுக்கிரன் குருவுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. அதனால் அந்த 3ஆம் இடம் சொல்லக்கூடியது சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம். இன்றைக்கு நீங்கள் வந்து உங்களுடைய சகோதரர்களுக்காக செய்யக்கூடிய செயல்கள் நல்ல பலனை ஏற்படுத்தும். 3ஆம் இடத்திற்கு வந்து சுக்கிரன் போகிறார் சொன்னால் அதை மறந்துடுறார் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அவர் 7ஆம் அதிபதியாகவும் இருக்கார். அப்போ களத்திர தோஷத்தை ஏற்படுத்துகிறார் அப்படின்ற மாதிரி கூட எடுத்துக்கலாம். அதனால் இன்றைய நாளில் அந்த சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய எல்லா நாளும் சொல்லலை, மாறக்கூடிய இந்த நாளில் நமக்கான காரியங்களை செய்கிறத காட்டிலும் உடன் பிறந்தவர்களுக்கான காரியங்களை செய்கிறது நல்லது. ஒன்று, சகோதர பாவத்திற்கு சுக்கிரன் போகிறார். ரெண்டாவது, அந்த சுக்கிரன்றவர் பெண் கிரகம்னு நம்ம சொல்லுவோம். அதனால் சகோதரிகள், அக்கா தங்கை, அவங்களுடைய நலனில் அக்கறை எடுத்துக்கலாம். வீட்டில் இது போல் ஒரு அக்கா தங்கை இருக்காங்க, அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய திருமண விஷயங்கள், பெற்றோர் வந்து பாடுபடுகிறார்கள்னு சொன்னால் நீங்களும் கூட இன்றைய நாள் அது சம்பந்தமாக உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து உதவி செய்யணும், அதை பற்றி அக்கறை எடுத்துக்கணும், குறைந்தபட்சம் பிரார்த்தனை செய்யணும், அவங்களுக்கு ஆதரவாக அனுகூலமாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் செய்யலாம்.
அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி சிறந்த பலனை ஏற்படுத்தும். சகோதரர்கள் சகோதரிகளுக்காக செய்யணும்னு பார்த்தோம். அது இல்லாமல் பொதுவாக கூட பிறரை கூட நீங்கள் வந்து உடன் பிறந்தவர்களாக பாவித்து நீங்கள் வந்து அவர்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதை உங்களால் செய்ய முடியும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. பரணி அப்படின்னு சொன்னால் அது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் இன்றைக்கு மாற்றத்திற்கு உட்படுகிறார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு கலை, ஏதாவது ஒரு வித்தை உங்களுக்கு வரும்னு சொன்னால் அதை நிறைய பயிற்சி பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தை கொண்டு வரலாம். அதற்காக ஒரு குருவை தேடலாம். சுக்கிரன் குருவோடு சேர்ந்திருக்கார், நல்ல பலன் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு நிறைய ஆடம்பர செலவு பண்ணுறது, வீண் செலவுகள், ஏதாவது தேவையில்லாத பழக்க வழக்கம் இருந்தால் அதில் ரொம்ப இன்றைக்கி கண்ட்ரோலாக இருக்கணும். ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது ரொம்ப சிறப்பு. இன்று காலை 9 மணி அளவு வரைக்கும் அந்த நிலை இருக்கிறது. அதன் பிறகு அவர் இரண்டாம் இடத்திற்கு போகிறார். அதுவும் கூட நல்லது தான். இரண்டாம் இடம் புதனுடைய வீடு, அங்கே சுக்கிரன் போனால் நல்லது. இரண்டில் சுக்கிரன் இருந்தாலும் பலன் தருவார். எதனால் இப்படி தருவார்? காலபுருஷ தத்துவத்தில் அவர் இரண்டாம் இடத்துல தான் ஆட்சி பலமே பெறுகிறார். அதனால் உங்களுக்கு பலன் தருவார். குருவோடு சேர்ந்து இருக்கார். என்ன பலனை தருவார்? பொன் பொருளை தருவார், கல்யாண யோகத்தை தருவார், குடும்ப யோகத்தை தருவார். கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல நிலை இப்போ நிறைய பேருக்கு இருக்கிறது. ஏதோ ஒரு சண்டை சச்சரவு காரணமாக நிறைய பேர் வந்து இந்த திருமணமானவர்கள் பிரிந்து இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் இந்த குரு சுக்கிரன் சேர்ந்து ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொண்டு பேச்சுவார்த்தையெல்லாம் சுமூகமாக செய்து சேர்த்து வைக்க முற்படலாம். அவர்களை நீங்களே அப்படி சேருவதற்கான விஷயத்திற்காக இறங்கி வரலாம், விட்டு கொடுக்கலாம், நல்ல பலன் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. பிறருடைய குறைகளை தவறுகளை மன்னிக்கக்கூடிய பக்குவம் இருக்கணும். நீங்கள் தவறு செய்யாமல் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரோல் உங்களுக்கு இன்றைக்கு இருக்கணும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் ஏற்படும்படியாக நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, அதில் பதவி உயர்வு கிடைக்கிறது, திருமணத்திற்கான விஷயங்கள் அனுகூலமாக வர்றது, இது போல் விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறலாம். ஆனால் பொதுவாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வேகம், அந்த பேச்சில் இருக்கக்கூடிய வேகம், கோபம், அதை வந்து இன்றைக்கு கட்டாயம் கட்டுப்படுத்தணும். அப்படி படுத்துறது நல்லது. மிதுன ராசி அன்பர்களே, அனுகூலமான நாளாக இந்த நாள் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரன் விரயஸ்தானத்திற்கு ஆட்சி அவர் தான் அதிபதி, அங்கே ஆட்சி பெற்றிருக்கார். அங்கேருந்து ராசிக்குள்ளே வர்றார். சுக்கிரன் ராசியில் வர்றது நல்லது. சுக்கிரன் ராசியில் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், உற்சாகமாக இருக்கலாம், நல்ல தைரியமாக இருக்கலாம், வைராக்கியத்தோடு இருக்கலாம். அந்த ஆடம்பரமான வசதிகள் அதெல்லாம் அனுபவிக்கலாம், நினச்சதை செய்யலாம்.
மிகப்பெரிய ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்த ஒருத்தர் அவர் எதுவுமே செய்யலைன்னா கூட எல்லா வசதிகளும் அனுபவித்து கொண்டு அப்படியே இருக்கலாம். ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா ஏதோ ஒரு கோலை எடுத்துகிட்டு ஓடிக்கிட்டே இருப்பார். அவ்வளோ பெரிய வீடு வசதி அதெல்லாம் கூட அனுபவிக்க மாட்டார். அதுதான் அவருக்கு சந்தோஷம் கொடுக்கும். அப்படி தான் சுக்கிரன் வந்து இருப்பார். அப்படி சுக்கிரன் ராசியில் வரார், குரு சேர்ந்திருக்கார். அதனால் உங்களுக்கென்று ஒரு குறிக்கோளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை நோக்கி நீங்கள் ஓடணும். உங்கள் டைமை யூஸ்ஃபுல்லாக நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இந்த நாள் மட்டும் இல்லை, இந்த சுக்கிரன் மிதுன ராசியில் இருக்கிற காலம் வரைக்கும் உங்களுக்கு நல்லது நடந்துகிட்டே இருக்கும். இல்லை ஓய்வு நேரம் அதிகமாக இருக்குது, கையில் பணமும் இருக்குது, வயசும் வந்து பருவ வயது மத்தியம வயதில் இருக்குன்னு சொன்னால் தீய விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் சுபர்கள் தான். அது எப்படி இந்த விஷயத்தில் வரும்னு சொன்னால் சுக்கிரன் இதற்கு காரகத்துவம் பெற்றவர். குரு சுக்கிரன் சேர்றாங்கன்னா ரெண்டு எதிரெதிராணி தலைவர்கள் ஒன்றாக இருக்கிறார்கள். முரண்பாடு வரும், கிரக யுத்தம் வரும். யார் பலனை தர்றது அப்படின்றது வரும். ஒருத்தர் பலனை தந்தாலும் ஒருத்தர் கெடுக்கிறதுக்காக குறுக்க நிற்கக்கூடிய அம்சம் வரும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நல்ல விஷயங்களை செய்யும்போது ரெண்டு பேராலுமே தடுக்க முடியாது. ஏன்னா ரெண்டு பேரும் குருவாயிட்டாங்க. தீய விஷயங்களை செய்கிறீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கெடுப்பாங்க. அதனால் இந்த விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி கடைபிடிக்கும்போது அற்புதமான பலன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கப் போகிறது. கல்வியில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும். கல்வியெல்லாம் இனிமேல் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்பம் தரக்கூடிய அம்சமானது இன்றைய நாளில் இருக்கிறது. நல்ல வீடு அமையலை, வாகனம் அமையலைன்னு கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு வீடு வாகனம் அமையக்கூடிய யோகம் இருக்குது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். செலவு கொஞ்சம் அதிகமாகும். நீங்கள் இன்றைக்கு 1000 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கலான்னு போனால் 3000 ரூபாய்க்கு வாங்குவீங்க. அதுபோல் கொஞ்சம் அதிக பொருள் கொடுத்து இன்றைக்கு பொருள் வாங்குறது, அதிக செலவு செய்யக்கூடிய அம்சமானது உங்களுக்கு இருக்கிறது. கடகராசி அன்பர்கள், ராசியில் சந்திரன் இருக்கார். அந்த சந்திரன் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு போகிறார். ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரன் அடுத்த வீட்டுக்கு போகிறார். ஆட்சி பலம் பெற்றிருந்த சுக்கிரன் அடுத்த வீட்டுக்கு வரார். ரெண்டு மாற்றங்கள் இன்றைக்கு நடக்கிறது. ரெண்டும் உங்களுடைய ராசியை ஒட்டி நடக்கிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு ஒருத்தர் வர்றாரு, ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு ஒருத்தர் போகிறார். அதுக்குள்ளே தான் உங்கள் ராசி இருக்குது. ரெண்டு மாற்றம் நடக்கிறது, சுக்கிரன் சந்திரன். அப்போது மனமாற்றங்கள் உண்டாகும். மனதில் வந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் வராமல் ஏதோ ஒரு தோல்வியிலிருந்து மீண்டு வர முடியாமல் இருந்தால் இன்றைக்கு மீண்டு வரலாம். கடகராசின்றதுனால இதை சொல்கிறோம். கடகராசின்னா நிறைய அன்பு வச்சிருவீங்க, நிறைய இலகன மனம் இருக்கும், ரொம்ப சென்டிமெண்டல், ரொம்ப எமோஷ்னல். நீங்கள் காதல் தோல்வி ஏற்படுதுன்னு சொன்னால் தாங்க முடியாத ராசிகளில் கடகராசி ஒன்றாக இருக்கும். அதிலேயே இருப்பீங்க நீங்கள். உங்களுடைய மனசு அதுலேருந்து வெளில வராது. இப்போ வர்றதுக்கான அம்சம் இருக்கிறது. அதுபோல் ஒரு தேர்வில் வந்து மதிப்பெண் குறைவாக பெற்றுட்டீங்க, தோல்வி அடைஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அதுலேருந்து மீண்டு வந்து வைராக்கியமாக இருந்து படித்து மீண்டும் எழுதி காண்பிக்கலாம், வெற்றி பெறலாம்.
அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உறுதியானது உங்களுக்கு கிடைக்கும். உடல் உபாதை வந்து பயத்தில் இருக்கிறீங்க, மருத்துவர் எவ்வளவோ சொன்னாலும் கூட இதெல்லாம் ஒன்றும் பயப்படுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, சர்ஜரிலாம் பண்ணிக்கலாம், நீங்கள் இந்த வைத்தியம் பண்ணால் சரியாயின்னு சொன்னாலும் கூட ஏற்றுக்கிற முடியலைன்னா இன்றைக்கு ஏற்றுக்கொள்வீர்கள். அப்படியாக உங்களுக்கு ஒரு பலம் கிடைக்கப் போகிறது. பிரச்சனையிலேருந்து மீண்டு வரப்போகிறீர்கள். நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். சகோதர வழியில் இன்றைக்கு நல்லது நடக்கும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நேரடியாக நற்பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு ஒன்று நடக்கும்போதே அது நல்லதுக்கு தான் நடக்குதுன்றது தெரிஞ்சிடும். சில சமயத்தில் நடந்த பிறகு ஓ இது நல்லதுக்கு தான் நடந்திருக்கு அப்படின்னு நினைப்போம். இன்றைய நாளில் ஒருத்தர் வந்து உங்ககிட்ட பேசும்போதே ஓகே நல்லது தான் அப்படின்னு தெரிஞ்சிடும். இன்றைக்கி வந்து கல்யாண விஷயத்தில் நீங்கள் வந்து ஒரு ஜாதகம் வரும்போதே உங்களுக்கு ஏதோ ஒரு அந்த இன்ட்யூஷன் உள்ளுணர்வு சொல்லிடும், இது ஓகே ஆகிடும் அப்படின்றது மாதிரி வரும். ஒரு வீடை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலே இது நமக்கு நல்ல வீடு, நமக்கு தோதான வீடுன்ற எண்ணம் வரும். அப்படியான நல்ல பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு உண்டாகும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மாலை 4 மணி வரைக்கும் நிதானமாக கவனமாக இருக்கணும். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாக இந்த நாள் இருக்கிறது மாலை நேரம் வரைக்கும். அதனால் காலை நேரத்திலே நீங்கள் என்ன பண்ணலான்னு சொன்னால் ஆலய வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். சந்திர தரிசன நாள். அதனால் மாலை நேரத்தில் அம்பாள் வழிபாடு செய்து சந்திரன் தரிசனம் பண்ணலாம். காலையிலே என்ன பண்ணலான்னு சொன்னால் சந்திரனை சூடி இருக்கக்கூடிய சிவனை தரிசனம் பண்ணிடலாம். சந்திரசேகரனாக சந்திர மௌலியாக இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டு நாளை தொடங்குறது நல்லது. சிம்மராசி அன்பர்களே, இது உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் பாவத்தில் குரு இருக்கார். ஆண்டு கோள்களில் குரு 11ஆம் இடத்துலேருந்து உங்களுக்கு சாதக பலனை தரார். மாத கோள்களில் இப்போ சுக்கிரன் வந்து அந்த 11ஆம் இடத்திற்கு வரார். 11ஆம் இடத்துல 2 சுபர்கள் சேர்ந்து இருக்கிறது. ராசிக்குள்ளே சந்திரன் வரக்கூடியது. இன்றைய நாள் உங்களுக்கு வந்து நல்ல எண்ணங்கள் இருக்கும், நல்ல வழிகள் உங்களுக்கு தெரிய வரும், நற்பலனை பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. படிப்பு, உத்தியோகம், தொழில் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இந்நாளில் இருக்கிறது. மக நட்சத்திர அன்பர்கள் இன்று மாலை நேரத்தில் 4 மணி அளவுல இருந்து உங்களுடைய நட்சத்திரம் ஆரம்பிச்சிடும், ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறது. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் விநாயகப் பெருமானை வழிபடலாம் காலை நேரத்தில். மாலை நேரத்தில் அம்பாலை வழிபடலாம். அல்லது அவ்வளோலாம் டைம் இல்லை கோயிலுக்கு போகிறதுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏதோ ஒரு தர்ம காரியத்தை செய்யலாம், பிறருக்கு ஒரு உதவி செய்யலாம். அதுக்கெலாம் வசதி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் மனதார வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டு நாளை தொடங்கலாம். அப்போ உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகமானது இருக்கிறது. ஆடை ஆபரணங்கள் வாங்கிறது, வேண்டிய பொருட்கள் வாங்கிறது, இந்த விஷயம் இருக்கிறது. தனித்திறமை இருக்கக்கூடியவர்கள் அதை வளர்த்து கொள்ளக்கூடிய, அதற்கு ஒரு குரு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது.
உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். ஆனால் நிதானம் தேவை. பெரியோரை நம்ம பகைத்து கொள்ளக்கூடாது. பெரியோர் புண்படும்படியாக கஷ்டப்படும்படியாக பேசிவிடக்கூடாது. அதை மட்டும் இன்றைய நாளில் நீங்கள் நினைவில் கொள்ளணும். உங்களுடைய நிலை சரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு அதிகாரியாக இருக்கிறீங்க, அப்போது ஒருத்தர் தவறு செஞ்சிடுறாரு அப்படின்னு சொன்னால், ரொம்ப சீனியரு, வயசு அதிகம் அவருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அவருக்கு அதை நாசுக்காக எடுத்து காண்பிக்கணும், இது தவறாயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இல்லை தனியாக கூப்பிட்டு அந்த குறைகள்லாம் சொல்லணும். பலர் முன்னிலையில் அவரை நீங்கள் ரொம்ப வருந்தும்படியாக பேசக்கூடாது. இது குடும்பத்துக்கும் பொருந்தும், எல்லா இடத்துக்கும் பொருந்தும். அப்படியாக இன்றைக்கு பெரியவர்களிடத்தில் பவ்யமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். கன்னிராசி அன்பர்களே, லாபமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பாக்யஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் ஜீவனஸ்தானத்திற்கு வரார். குரு சுக்கிரனுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. லாபஸ்தானத்தில் ராசி அதிபதி புதன் சூரியனோடு இருக்கார், சந்திரன் அங்கே இருக்கார். அவர் இப்போ அந்த சந்திரன் 12ஆம் இடத்திற்கு வரப்போகின்றார். லாபஸ்தான அதிபதி உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு போகிறார்னு எடுத்துக்கலாம், அவருடைய வீட்டிற்கு தனஸ்தானத்திற்கு வராருன்னு எடுத்துக்கலாம். அப்படியாக இந்த பலன் பார்க்குறதுல நிறைய முறைகள் இருக்கிறது. அப்போ இதுலேருந்து ஒரு கன்க்ளூஷன் எப்படி வரணும்னு சொன்னால், ஜீவனபாவம் வலுக்கிறது. அப்போ வேலை நல்லாயிருக்கும், வேலை நல்லா இருந்தால் வரவு நல்லாயிருக்கும். அதனால் இன்றைய நாளில் பொருள் வரவு வரப்போகின்றது, வேலை கிடைக்கப் போகிறது. பிடிக்காத வேலையில் இருக்கக்கூடியவர்கள் தைரியமாக அதை விட்டுட்டு பிடிச்ச வேலைக்கு போகக்கூடிய முடிவு எடுப்பீங்க. ஏன்னா சுக்கிரன் 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார். உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். பிறரை நண்பர்களாக பார்க்கணும். அப்படி பார்க்க முடியாத நிலையில் இருக்கக்கூடியவர்களை அவாய்ட் பண்ணணும். இதை இன்றைக்கு கடைபிடிச்சா போதும். அஸ்த நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கப் போகிறது. சுயத்தொழில் தொடங்கணுன்ற எண்ணம் இருந்தால் இன்றைய நாள் அதை பற்றி தீர்க்கமாக சிந்திக்கலாம். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. ஆனால் இன்றைய நாளில் கொஞ்சம் கோபப்படாமல் இருக்கணும். கோபம் அவசரம் மட்டும் இல்லாமல் இருந்துட்டீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் பெரிய வேலைகள் கூட உங்களுக்கு சுலபமாக நடந்துடும். ஜீவனஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால. அந்த கோபம்னு சொல்லும்போது செவ்வாயுடைய நட்சத்திரம் நீங்கள், அவர் 12ல் கேதுவோடு இருக்கார், சந்திரனும் வந்து சேர்றதுனால வீட்டில் பிரச்சனைனா வீட்டோட அதை விட்டுடணும், வேலையில் பிரச்சனைனா வேலையோட விட்டுடணும்னு சொல்லுவாங்களே. அது போல் இன்னொன்று இருக்குது. நமக்கு இப்போது ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்கும், நம்ம ஒய்ஃப் கிட்ட கொண்டு போய் காமிப்போம். அதுபோல் வேறு ஒருத்தர்கிட்ட அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்கும், பிள்ளைகள்கிட்ட கொண்டு போய் காமிப்போம். அது போலையும் கூட அந்த அந்த கோபத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போகக்கூடாது. அதை விடணும், கட்டுப்படுத்தணும்னா அங்கேயே அதை விட்டுடணும். இந்த விஷயத்தை இன்றைக்கு கடைபிடித்தா போதுமானது. இன்றைய நாள் அனுகூலமாக இருக்கும்.
துளாராசி அன்பர்களே, ராசியாதிபதி சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் ஆட்சி பலம் பெற்றிருந்தார், நல்ல பலன் கிடைத்து கொண்டிருந்தது. இப்போ அவர் பாக்யஸ்தானத்துக்கு வரார், நல்ல பலன் தொடர்கிறது. குரு பார்வை ராசிக்கு கிடைக்கிறது. குருவோடு சுக்கிரன் சேர்ந்திருக்கார். சுக்கிரன் 9ல் இருக்கிறது ரொம்ப நல்லது. காலபுருஷ தத்துவத்தில் கூட சுக்கிரன் 9ல் இருந்தால் குருவோட வீட்டில் இருப்பார். இப்போ சுக்கிரன் 9ல் இருக்கார், குருவோட சேர்ந்து இருக்கார். அதனால் உங்களுக்கு அனுகூல பலன்தான். தந்தையால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனுமதி, அப்பா ஒரு விஷயத்துக்கு ஓகே சொன்னால் நடந்துடும். அது வந்து உங்களுடைய கல்வி, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, வெளிநாடு போகிறது, இதெல்லாம் நடந்துடும். திருமண விஷயம் அப்படி சொன்னால் நீங்கள் தான் இறங்கி போகணும். எதனால் அப்படி அப்படின்னா, 7ஆம் அதிபதி செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கார், கேதுவோடு சேர்ந்து இருக்கார். அதனால் திருமண விஷயத்தில் மட்டும் நீங்கள் பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. மற்றபடி நான் இதுதான் படிக்க போகிறேன், நான் வெளிநாடு தான் போக போகிறேன், பிஸ்னஸ் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இதெல்லாம் நீங்கள் அப்பா கிட்ட பேசலாம், அவர் உங்களுக்கு அனுமதியை கொடுப்பார். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்குது. ஆனால் இன்றைய நாள் நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளணும். நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும், எவ்வளோ திறமை இருந்தாலும், செல்வாக்குள்ள நபராக இருந்தாலும் எங்கே இருக்கீங்க அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இது உங்களுக்கு வளர்ச்சியை, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள், எதிர்காலத்தை கண் முன்னாடி காண்பிக்கக்கூடிய நாள்னு கூட சிறப்பித்து சொல்லலாம். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கப் போகிறது. ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து செலவுகள் அதிகமாக செய்கிறதோ அல்லது அதிக முயற்சி செய்கிறதோ இருக்கும். ஒரு வேலையை செஞ்சுட்டு சரியாக வரலன்னு மறுபடியும் செய்வீங்க. ஏன்னா அந்த வேலை சரியாக கூட வந்திருக்கும், உங்களுக்கு திருப்தி தந்திருக்காது. அப்போ நீங்கள் வந்து ஒன்றை எப்படி சிறப்பாக செய்து கொள்வது, செய்கிறது அப்படின்றத இன்றைக்கு கற்றுக்கொள்ள முடியும். விருச்சிக ராசி அன்பர்களே, அஷ்டமத்தில் குரு இருக்கார். குருவோடு இன்றைக்கு சுக்கிரன் போய் சேரப்போகிறார். 2 சுபர்கள் 8ஆம் இடத்துல இருக்கிறார்கள். அதில் ஒருத்தர் யார்? 2ஆம் இடம் குடும்பம், 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம், குழந்தைகள் சம்பந்தமான கிரகம். இன்னொருத்தர் 7ஆம் இடம் மனைவி கணவன், 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரயபாவம். இந்த 2 கிரகங்களும் 4 ஸ்தான ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களும் அஷ்டமஸ்தானத்திற்கு செல்கிறார்கள். இதிலிருந்து இந்த சேர்க்கை முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களா? எல்லா விஷயமும் சரியாக இருக்கா? அப்புறம் போங்க. சொத்துக்கள் விற்கணும்னு நினைக்கிறீங்களா? வேறு வழியே இல்லையான்றதை ஒரு முறை பார்த்துக்கோங்க. வேலை விடுற முடிவை எடுக்க வேண்டாம். குறிப்பாக பிள்ளைகள் விஷயத்தில் அவசர முடிவெல்லாம் எடுக்கக்கூடாது. மனமானவர்கள் வாழ்க்கை துணையில் ஒருமித்த கருத்தோடு இருக்கணும். தர்க்கம், வாக்குவாதம், பிரிவினை போன்ற விஷயங்களை பற்றி சிந்திக்கக்கூடாது. இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அந்த 8ஆம் இடத்துல இந்த 2 கிரகங்கள் இருக்கிறதுனால விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு விசேஷமான பலன் ஏற்படவிருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் மிகுதியாக இருப்பீர்கள். அனுஷ நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைக்கு பண வரவு உண்டாகும். 8ல் 2 கிரகம் போயிடுச்சுன்னு சொன்னேன் இல்லையா? சுபர்கள் 2 பேரும் சேர்ந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அந்த அனுஷ நட்சத்திரம்னா அதுக்குண்டானவர் சனியாக இருக்கார். அவர் வந்து 5ல் இருக்கார். அதனால் பணம் உங்கள் மூலமாகவோ குடும்பம் மூலமாகவோ அந்த பூர்வீகம் மூலமாகவோ பணம் வந்து சேரக்கூடிய அம்சம் இருக்கிறது.
கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் சமயோஜிதமாக சாதுரியமாக நடந்து கொள்ள வேண்டும். காதால் கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் நம்பிவிடக்கூடாது. தீர்க்கமாக நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டு அதன் பிறகு செய்கிறது நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும் போதோ அல்லது பிஸ்னஸில் ஒரு முடிவு எடுக்கும் போதோ கவனமாக இருந்தீங்கன்னு சொன்னால் நல்ல பலன் கிடைக்கும். தனுராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். இன்று மாலை 4 மணி அளவு வரைக்கும் அந்த சந்திரன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கார். அப்படி சந்திரன் 8ல் இருக்கும்போது சூரியன் புதனுடைய சேர்க்கை ஏற்படுகின்றது. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து என்ன படிச்சீங்களோ தெரியுமோ அதை செய்யணும். நிபுணர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை செய்யணும். சுயமாக ஒரு முடிவை எடுக்கக்கூடாது. சந்திராஷ்டம நாளில் ஒன்று நமக்கு என்ன ஆகும்னா, நம்மளால் எதுவும் முடியாதுன்ற ஒரு காம்ப்ளெக்ஸ் ஆனது நமக்கு வரக்கூடிய அம்சம் இருக்கும். இல்லைன்னா எல்லாமே நம்மளால் முடியுன்ற ஓவர் கான்ஃபிடென்ஸ் வரக்கூடிய அம்சமானது இருக்கும். அந்த நிலைக்கு நீங்கள் போகக்கூடாது. எதை செய்கிறதா இருந்தாலும் சூரியன் புதன் சேர்ந்த இடத்துல இருக்காங்க இல்லையா, ஒரு நிபுணரிடத்துல கேட்டு நிபுணத்துவமாக ஒரு விஷயத்தை பற்றி நன்றாக புரிந்து கொண்டு அதன் பிறகு தான் முடிவெடுக்கணும். அதாவது இன்றைய நாளில் வேலை மாற்றம் சம்பந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க அதில் ஒரு புதிய யுக்தியை கொண்டு வர போகிறீங்க, ஒரு சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னால் அதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருந்து அதன் பிறகு தான் செய்யணும். இல்லை அப்புறமா செய்யலாம்னு சொல்லி தள்ளி வைக்கலாம். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அனுகூலமான பலனை பெற முடியும். மாலை 4 மணிக்கு பிறகு சந்திராஷ்டமம் முடிஞ்சிருது. சந்திரன் 9ஆம் இடத்திற்கு வந்துடுறார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு வந்து மாலை நேரத்திற்கு பிறகு சாதகமான பலன்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாளில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரிய அளவுக்கு பொருளாதார சவால்களை சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய சொத்துக்கள் ஏதாவது அடகு வைத்திருக்கீங்க, அனுபவிக்க முடியாமல் இருக்குன்னு சொன்னால் மீட்கக்கூடிய வழி, அதற்கான வருமானம் போன்ற விஷயங்கள் தெரியக்கூடிய அம்சம் இருக்குது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மாலை நேரம் வரைக்கும் சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கும். அப்போது ஏதோ ஒரு துணை உங்களுக்கு இருக்கணும், பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் இருக்கணும், இறை அனுகிரகம் இருக்கணும். அப்படியாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். மகர ராசி அன்பர்களே, இன்று நாள் தொடங்கி மாலை 4 மணி அளவு வரைக்கும் சந்திரனுடைய பலம் சாதகமாக இருக்குது. 7ஆம் இடத்துல சந்திரன் வந்து ராசியை பார்க்குறார், புதன் இருந்து ராசியை பார்க்குறார். இது ரொம்ப நல்லது. கூட சூரியன் இருக்கார். இருந்தாலும் கூட இந்த சேர்க்கை ஏற்படுறதுனால நீங்கள் வந்து கல்வி கேள்விகள்னால, அனுபவத்தினால, அறிவுபூர்வமான செயல்பாட்டினால நல்ல பலனை பெற முடியும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை வந்து நல்ல உபதேசங்களை சொல்லிடுவார். இது சரியாக வரும், வராது, செய்யலாம், வேண்டாம் அப்படின்றது இதெல்லாம் உங்களுக்கு பலனாக இருக்குது மாலை வரைக்கும்.
மாலை 4 மணி அளவில் இருந்து சந்திராஷ்டமம் தொடங்குறது. 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார், கேது இருக்கார். இந்த 2 பேரோட சந்திரன் வந்து சேரப்போகின்றார். அதனால் குழப்பத்திற்கு ஆட்படக்கூடாது. தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதுபோல் மனசில் தெளிவாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து உற்சாகமாக இருக்க வேண்டியது அவசியம். அதற்கு ஆகார நியமம், ஆலய வழிபாடு, பிறருக்கு உதவி செய்து அவர்கள் திருப்தி அடைந்து நீங்கள் நல்லா இருக்கணும்னு மனசார நினைக்கிறது. இப்படி ஏதாவது ஒன்றை இன்றைக்கு கடைபிடித்தா போதுமானது. மாலை நேரமும் சாதகமாக இருக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மாலை நேரம் வரைக்கும் சாதகமான பலன் இருக்கிறது. நல்லவர்கள் துணையாக வந்தால் அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டம தாக்கம் இருக்கிறது. மாலை 4 மணி அளவிலிருந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், மாலை நேரத்துக்கு முன்னாடியே எல்லா முக்கியமான வேலையும் செஞ்சிடணும். மாலையில் கோயிலுக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏதாவது நல்ல புத்தகங்களை வாசிக்கிறது, தியானம் பண்ணுறது போன்ற விஷயங்களை முடிஞ்சால் செய்கிறது நல்லது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். இந்த நாளில் மாலை வரைக்கும் உங்களுக்கு எடுத்த பணிகள்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடும். அதன் பிறகு 8ஆம் இடத்திற்கு சந்திரன் வர்றார். அவிட்டம்னா செவ்வாயுடையது, அவரும் 8ல் தான் இருக்கார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள் இவர்களோடு வந்து சுமூகமாக சாந்தமாக முடிஞ்சால் பேசணும். இல்லைன்னு சொன்னால் அப்புறமா கூட பேசிக்கலாம், அவாய்ட் பண்ணிடலாம். பேசி சண்டை ஆகிறத விட பேசாமல் இருக்கிறது நல்லது. அதே போல் சொத்துக்கள் விஷயத்தெல்லாம் எந்த முடிவும் மாலை நேரத்தில் எடுக்கக்கூடாது. கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். சந்திரன் 6, 7ஆம் இடங்களில் இருக்கார். சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு போகிறார். இதெல்லாம் உங்களுக்கு சாதக பலன். 5ல் சுக்கிரன் குரு சேர்ந்து இருக்கும்போது பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் அவர்களுக்கு திருமணம் போன்ற விஷயங்கள் செய்கிறது, பிள்ளைகள் பெயரில் சொத்துக்கள் வாங்குறது, வீடு கட்ட தொடங்குறது, பிள்ளைகள் பெயரில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு அது சரியாக கை கொடுக்கறது. இந்த பலன்லாம் சிறப்பாக இருக்கும். 7ஆம் இடத்துல சந்திரன் வந்து செவ்வாய் கேது சந்திரன் 3 பேர் 7ஆம் இடத்துல இருக்கும்போது திருமண விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் சரியாகும். வாழ்க்கை துணையை பிரிந்தவர் இழந்தவர் வந்து மறுமணத்திற்காக முயற்சி செய்கிறீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய யோகமானது இந்த நாளில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய சேவிங்ஸ், கை இருப்பு, நீங்கள் சேர்த்து வச்சது இதெல்லாம் வச்சு அதை கொண்டு பிள்ளைகளுக்கான கல்வி சம்பந்தமான விஷயங்களை செய்கிறது, உங்களுடைய வீடு கட்டக்கூடிய பணியை வந்து செய்கிறது, இதெல்லாம் நீங்கள் செய்ய முடியும். அதாவது ரொம்ப காலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளானது உருப்படியான காரியத்திற்கு பயன்படக்கூடிய யோகம் இப்போது இருக்கிறது. சதய நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் நீங்கள் வந்து இடமாற்றம் செய்கிறது, புது இடங்களுக்கு போகிறது, அல்லது வேறு இடங்கள்லேருந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறது, இந்த பலனை பெறுகிறீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் நற்பலனை பெறலாம். உடன் இருக்கக்கூடியவர்களுடைய உதவியை ஏற்றுக்கொள்ளணும், அல்லது உடன் இருக்கக்கூடியவர்கள் உபதிரவம் செய்தால் பொறுத்து கொள்ளணும். இதை கவனத்தில் கொண்டால் போதும்.
மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளலாம். 6ஆம் இடத்திற்கு சந்திரன் வராரு. செவ்வாய், கேது, சந்திரன் 3 கிரகங்களுடைய சேர்க்கை 6ஆம் இடத்துல இருக்குது. அந்த 6ஆம் அதிபதி சூரியன் 5ல் இருக்கார். அதனால் உடல் உபாதை இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் இந்த நாளில் அதற்கான தீர்வை தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கு வந்து டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்கலாம். இன்றைக்கு டயக்னோசிஸ் அந்த பரிசோதனைகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். அதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல தெளிவை ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய அளவுக்கு நமக்கு ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை, அதெல்லாம் சரியாக போயிட போகுது, அப்படிப்பட்ட ஒரு நிலையானது உண்டாகும். புரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகிறது. செலவு அதிகமாக இருக்கும், ஆனால் வேலை நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இன்றைக்கு உங்களுடைய பேச்சின் மூலமாக, குடும்ப நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கும். ஆனால் இன்றைய நாள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். உங்களுடைய குறைவாக படித்தவர்கள் அல்லது செல்வ நிலையில் குறைவாக இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது சொன்னாலும் கூட ஏற்றுக்கொள்ளணும். இவங்க கீழே இருக்காங்க, இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடாது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு வாஸ்து தினம், ஸ்வர்ணகௌரி விரதம். இதற்கான பலன்களை நாளை காலை தெரிந்து கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.